Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamilaga Vettri Kazhagathai பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான தகவல்கள் தான் வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் முன்னுக்கு பின் முரணாக தகவல்கள் வந்து கொண்டிருப்பது தான் ரசிகர்களையும் சரி, Tamilaga Vettri Kazhagathин தொண்டர்களையும் சரி, நிர்வாகிகளையும் சரி, அவர்களையே குழப்பத்தில் ஆழ்த்திவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கட்சியோட கட்டமைப்பிலிருந்து வெளியே வர செய்திகள்லேருந்து எடுக்கிற முடிவுகள்லேருந்து எல்லாமே குழப்பமாக இருக்கிறதோ அப்படின்ற கன்ஃபியூஷனும் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. காரணம், 23ஆம் தேதி செப்டம்பர் மாதம் முதல் மாநாடு நடக்கப் போகிறது. Tamilaga Vettri Kazhagathин முதல் மாநாடு செப்டம்பர் 23 நடக்கப் போகிறது அப்படின்றது வந்து அதிகாரப்பூர்வமாகவே சொல்லாவிட்டாலும் இந்த டேட்டில் தான் நடக்க போகுது, இதுக்காக எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்ட்டு வந்து காவல்துறை கிட்ட அவங்க பர்மிஷன் கேட்ட லெட்டர் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியது. ஸோ vijay அவர்கள் மாநாடு நடத்தப்படும் என்று அவர் அறிவித்ததற்கு பிறகு இந்த தேதியில் மாநாடு நடத்துவதற்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்ட்டு அவங்க கேட்டது மூலமாக அது ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவலாகவே அதிகாரப்பூர்வமாக மக்களிடையே ஊடகங்கள் பலரும் கொண்டு சென்றார்கள். பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஊடகங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் ஏற்பட்டு விட்டது. இந்த மாநாடு குறிப்பிட்ட அந்த செப்டம்பர் 23ஆம் தேதி நடக்க வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி சில செய்திகள் வெளியாகியிருந்தன. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பல காரணங்களை சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக காவல்துறை ஒருவேளை அதற்கு வாய்ப்பு மறுத்து விட்டால் அதற்கு அடுத்து ஒரு 2-3 நாள் கழித்து ஏதாவது நடத்த முடியுமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு லொக்கேஷனில் தேட முடியுமா, அதுவும் குறிப்பிட்ட அந்த செப்டம்பர் 23ஆம் தேதியை டார்கெட் பண்ணியே தமிழகத்தின் வேறு ஏதாவது ஒரு பகுதியில் அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்ய முடியுமா அப்படின்ற கேள்வி Tamilaga Vettri Kazhagathirku இருந்ததாகவும், அதனால் vijay அவர்கள் Tamilaga Vettri Kazhagam சார்பாக ஒரு ஜோதிடரை அணுகியதாகவும், செப்டம்பரில் ஒருவேளை உங்களோட மாநாடு நடக்காமல் போயிடுச்சுன்னா முதல் மாநாட்டை பொங்கலுக்கு பிறகு, எல்லாரும் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி பொங்கலுக்கு பிறகு ஜனவரி மாதத்தில் இன்னொரு நாளாக, நல்ல நாளாக பார்த்து அந்த முதல் மாநாட்டை நடத்தி கொள்ளலாம் அப்படின்னு ஜோதிடர் அறிவுறுத்தியதாகவும் பல அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் சுற்றி கொண்டிருந்தன. இதற்கு அவங்க முக்கியமான ரீசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மெயினாக திமுக vijay அவர்களுடைய புதிய கட்சிக்கு குடைச்சல் கொடுப்பதற்கு பல வழிகளில் முயன்று கொண்டிருக்கிறது அப்படின்னும், அதனால் இந்த 23ஆம் தேதி அவங்க பிரம்மாண்டமாக ஒருவேளை மாநாடு நடத்திவிட்டால் அது திமுகவின் செல்வாக்கை அசைத்து பார்க்கும் வகையில் அமைந்துவிடும், அதனால் அது எந்த ஒரு கண்டிஷனில் போயாவது அதை தடுத்து விட வேண்டும் அப்படின்னு திமுக முயற்சி செய்வதாக நிறைய பேர் குற்றம் சாட்டி கொண்டிருந்தார்கள். பட் திமுக தரப்பில் வந்து விஜயுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் எங்களுக்கு ஒரு குடைச்சல் கொடுக்கும் ஒரு சக்தியாக இருப்பார்னு நாங்கள் கருதவே இல்லை. அதனால் vijay அவர்களுடைய மாநாடு நடந்தால் என்ன, நடக்கவில்லை என்றால் என்ன அப்படின்ற அளவுக்கு ஒரு கேஷுவலான ஒரு அப்ரோச் தான் திமுக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் vijay அவர்களுடைய ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் திமுக தான் இப்போது ஆட்சி கட்டிலில் இருக்கிறது, திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னா vijay அவர்கள் தனி கட்சியை தொடங்க தேவையில்லை. 96ல் ரஜினிகாந்த் அவர்கள் அதிமுகவுக்கு எதிராக வாய்ஸ் கொடுத்தது போல இந்த முறை vijay அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக வாய்ஸ் கொடுத்துட்டே போயிருக்கலாம். ஸோ ஆட்சியில் இருக்கும் திமுக சரியாக ஆட்சி நடத்தவில்லை அப்படின்றதுக்காக தான் vijay அவர்கள் புதிய கட்சியை தொடங்குகிறார். அதனால் திமுகவின் நேரடி மற்றும் முதல் எதிரி விஜயாகத்தான் இருக்கும். முளையிலேயே கிள்ளிவிட வேண்டும். குறிப்பாக இளைஞர்களின் வாக்குகளை கவரக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு எதிராக அதே இளைஞர் சக்தியை கொண்ட vijay அவர்கள் வந்துவிட்டால் திமுகவின் எதிர்காலத்துக்கே ஆபத்து அப்படின்றதுக்காக தான் இவர்கள் தயங்குகிறார்கள் அப்படின்ற மாதிரி vijay ரசிகர்கள் சொல்கிறாங்க. பட் மொத்தத்தில் இது நடக்குமா நடக்காதா இந்த மாநாடு அப்படின்ற கேள்வி எழுந்திருந்த நேரத்தில் இப்போ தான் ஒரு கன்ஃபர்மேஷனாக வந்திருக்குது. குறிப்பிட்ட நேரத்தில், குறிப்பிட்ட தேதியில், குறிப்பிட்ட அந்த ஒரு செப்டம்பர் 23ஆம் நாளில் நிச்சயமாக Tamilaga Vettri Kazhagam த்தின் முதல் மாநாடு நடைபெறும் அப்படின்ட்டு vijay அவர்கள் தரப்பிலிருந்து அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இதற்கான இத்தனை கன்ஃபியூஷனும் இத்தனை கேள்விகளுக்கான முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறது Tamilaga Vettri Kazhagam அப்படின்னு தான் சொல்லணும். பட் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கன்ஃபியூஷனாக தான் பார்க்குறாங்க. இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வருவதே தவறு. ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குற அளவுக்கு ஒரு கட்சி தள்ளப்பட்டால் அது ஒரு ஆரோக்கியமான குரோத்தாக இருக்காது அப்படின்னு பொதுமக்கள் பார்க்குறாங்க. ஒருவேளை பப்ளிசிட்டி கிடைக்கல, இந்த கொடி அறிமுகப்படுத்தியாச்சு, பாடல் அறிமுகப்படுத்தியாச்சு, கட்சி பெயரையும் சொல்லியாச்சு, மாநாடு நாளையும் சொல்லியாச்சு, இத்தனை பண்ணதுக்கப்புறமும் ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கவில்லையே அப்படின்னு இவங்களே முன்னுக்கு பின் முரணான தகவல்களை சர்க்குலேட் பண்ணுறாங்களோ அப்படின்ற அளவுக்கு கிண்டல் செய்து பலர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தகவல்கள், அதிகாரப்பூர்வமான தகவல்கள் கட்சி சார்பாக ஷேர் செய்கிற வரைக்கும் முன்னுக்கு பின் முரணான எந்த தகவல்களையும் நாமும் ஷேர் செய்யக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கம். மொத்தத்தில் செப்டம்பர் 23ஆம் தேதி Tamilaga Vettri Kazhagam த்தின் முதல் மாநாடு நடக்கப்போவது உறுதியாகி இருக்கிறது. அது தமிழகத்தின் மாற்றத்திற்கான முதல் மாநாடாக இருக்குமா அப்படின்றத பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். Tamilaga Vettri Kazhagam த்தோட மாநாடுக்கு நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.